வாழ்க்கையில சுபகுடைய தொழுகை முக்கியமாக நாங்கள் எடுத்துக்கொண்டோம்டா, சுபகு எந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில அது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன்னு சொல்றதை பார்க்கணும். நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு ஹதீஸ் தான் முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். நபி அவங்க சொன்னாங்க, யாருக்கு இஷாவுடைய தொழுகையும் சுபகுடைய தொழுகையும் கஷ்டமாகிக்கும்டா, அவங்க முனாஃபிக்குகளுக்கு வந்து சுபகுடைய கஷ் சுபகுடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் அதனுடைய இமான் ஜமாத் வந்து கஷ்டமாகிக்கும்னு நபி அவங்க சொன்னாங்க. அதுக்கு பின்னால அடுத்த அடுத்த விடயமாக நபி அவங்க சொல்றாங்க, இது இந்த இரண்டு தொழுகைகளுடைய நன்மையை மக்கள் அறிஞ்சு கொள்வாங்கண்டா, தவழ்ந்து கொண்டாவது சரி அந்த தொழுகைக்காக அந்த மக்கள் இமான் ஜமாத்துக்காக செல்லுவாங்கன்னு சொல்ற விஷயத்த சொன்னாங்க. அப்ப நாங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னண்டா, என் வாழ்க்கையில எந்த அளவுக்கு இந்த தொழுகைக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன். என் வாழ்க்கையில நான் கிட்டத்தட்ட ஏழு வயசுலேருந்து நான் தொழ ஆரம்பிச்சிருந்தேன்னு சொன்னா இன்றைக்கு வரைக்கும் நான் தொழுகிறேன், எந்த அளவுக்கு அந்த தொழுகைக்குரிய முக்கியத்துவம் நான் கொடுத்திருக்கிறேன். அல்லாஹ் தாலா சொல்ற மாதிரி அந்த மக்கள் தொழுகையில நின்னுன்னு சொன்னா அவங்களோட உள்ளச்சத்தோட நிப்பாங்க. எந்த மக்களை பத்தி அல்லாஹ் அந்த மக்கள் முனாஃபிக்குன்னு சொன்னானோ அந்த மக்களுடைய பண்புகளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல அவங்க தொழுகைக்கு நின்றுன்னு சொன்னா அவங்களுடைய அவங்க வந்து அல்லாஹ்வை கொஞ்ச நேரம் தான் நினைப்பாங்க, அல்லாஹ்வுடைய நினைப்பு வைக்காத அவங்களோட உள்ளத்துல. அதே மாதிரி மக்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி அவங்க தொழுவாங்கன்னு சொல்றது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கு முன்னால, இந்த ஹதீஸுக்கு முன்னால என்னுடைய தொழுகையை நாங்க முன்னுக்கு வச்சு பார்த்தோம்னு சொன்னா, எந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கண் குளிர்ச்சிக்கு காரணம் சொன்னாங்களோ அந்த தொழுகையை என்னுடைய தொழுகைக்கு முன்னால வச்சு பார்த்தேன்டா நான் எந்த அளவுக்குன்னு சொல்றதை எங்களுக்கு விளங்கி கொள்ளேன். எந்த அளவுக்கு இந்த தொழுகையுடைய சட்ட திட்டங்களை நான் விளங்கிக்கிறேன். நான் ஆரம்பத்துல என்னுடைய முன்னோர்களை பார்த்து எப்படி தொழுதேனோ அதே நிலைமையில தான் என்னுடைய தொழுகை இன்றைக்கு வரைக்கும் இருக்குதா, அல்லது என்னுடைய முன்மாதிரி யார் என்று நான் எனக்கு ஏற்றுக்கொண்டேனோ, என்னுடைய முன்மாதிரி யார் என்று நான் ஈமான் கொண்டேனோ அந்த அந்த ஈமானுக்கு அந்த ஈமானுக்கு உகந்ததாக என்னுடைய தொழுகையை அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையோட ஒப்பிட்டு என்னுடைய தொழுகை சரியாக தான் இருக்குதா, என்னுடைய தக்பீர் சரியான நிலைமையில் இருக்குதா, என்னுடைய ருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி ருக்கு செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சுஜூது செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி அந்த இருப்புல உட்கார்ந்தாங்கன்னு சொல்ற விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெளிவாக ஹதீஸ் அளிக்குது. அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. எந்த அளவுக்கு என்னுடைய தொழுகையை இந்த ஹதீஸ்களுக்கு முன்னால வச்சு நான் ஒரு கணம் சிந்திச்சு பார்த்திக்கிறேன்னு சொல்றதை யோசிக்கணும்.
ஏண்டா மறுமை நாள்ல அல்லாஹ் சொல்றான், முதலாவது கேள்வி இந்த தொழுகையை பத்தி தானண்டா. அந்த முதல் கேள்விக்கு நான் தயாரானவனாகிறேனா? நான் உலகத்துல ஒரு இன்டர்வியூக்கு போறேன்னு சொன்னா அந்த இன்டர்வியூடைய கேள்வி தெரியாட்டியும் இந்த இந்த விஷயங்கள் தான் வரும் சொல்லி ஒரு கெஸ் பண்ணி அதுக்காக வேண்டி தயாராகக்கூடிய நாங்க எந்த அளவுக்கு இந்த விஷயம் தான் வரப்போகுதோ, இந்த கேள்விதான் எனக்கு மறுமையில கேட்கப்பட போகுதோ, இந்த கேள்விக்கு நான் பதில தயார் செஞ்சுக்கிறேன் நான் சொல்றதை நானும் நீங்களும் சிந்திக்கணும். கொஞ்சம் நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு என் வாழ்க்கையில இந்த இந்த தொழுகையை என் வாழ்க்கையில நான் உறுதியாக எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கு நான் இந்த இந்த ஜும்மாவிலிருந்து நான் உறுதி எடுக்கணும். நான் என்னுடைய வாழ்க்கையில என் என்னுடைய ஒரு நாளுடைய ஒரு தொழுகையை சரி நான் இமான் ஜமாத்தோட தொழக்கூடியவனாக மாற்றணும். ஒரு நேர தொழுகையை சரி யாரும் இமான் ஜமாத்தோட தொழையலான்னு சொல்றதுக்கு இங்க யாரும் நீக்க மாட்டோம்னு நினைக்கிறோம். என்று சொன்னா எல்லாருக்கும் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பிஸியானவர்கள் இல்லை. நாங்க எந்த அளவுக்கு வேலை செஞ்சாலும் ஒரு நேர தொழுகையை சரி இமான் ஜமாத்தோட தொழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. எந்தெந்த விஷயங்களை கேட்டோமோ அதன் அடிப்படையில் எங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்றதுக்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله فاذكروا الله العظيم الجليل الجبار يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. أقيموا الصلاة.